வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். suntv சீரியல்களில் சில நேரம் மாற்றம் இப்போது ஏற்பட்டிருக்கு. என்னென்ன சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சன் டிவியில் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் anandha ragam சீரியல். இந்த சீரியல் இனி மதியம் மூன்று மணிக்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஒளிபரப்பாக போகுது. ஆறு முப்பது மணிக்கு anandha ragam ஓடிட்டு இருந்த அந்த சீரியல் டைமிங்கில் ராமாயணம் சீரியல் ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இதே போல் இப்போது anandha ragam சீரியல் மூணு மணிக்கு ஒளிபரப்புறனால மூணு மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த மலர் சீரியல் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற அருவி சீரியல் இந்த வாரம் இறுதியோட முடிவடைய போகுதுன்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. சன் டிவியோட இந்த சீரியல் நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். புதிதாக வரப்போகிற ராமாயணம் சீரியல் பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க ஆறு முப்பது மணிக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.